இந்தியா தான் வந்து டயாபெட்டிஸ், நீரிழிவு நோய் நிறைய இருக்கு. சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய், டயாபெட்டிஸ், இது எல்லாத்துக்கும் ஒரே பிறப்பிடம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவா மாறப்போகுது. ஏன்னா இந்தியாவில் நிறைய மக்களுக்கு, அது கிராமமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் என்ன வந்துருச்சு? சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய், சுகர் வந்துருச்சு. இந்த செடிக்கு பேர் சிறு குறிஞ்சான் செடி. இந்த செடியோட இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி, சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு அருமருந்து. இது லோ சுகர் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது. இந்த இலை நல்லா பார்த்துக்கங்க, சிறு குறிஞ்சான். இதை வந்து சித்த மருத்துவத்திலையும் யுனானி மருத்துவ முறை, இயற்கை மருத்துவ முறையில் நம்மளுடைய சித்தர்கள் முன்னோர்கள்லாம் பயங்கரமாக இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ இதுக்கு பேர் சிறு குறிஞ்சான். இந்த இலை இப்படி இருக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா நாம சுகர், சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப லோ சுகர் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது. ஏன்னா இன்னும் இது ரொம்ப லோ சுகராக குறைச்சிரும், குறைந்த அளவுக்கு சர்க்கரையை குறைச்சி விட்டுரும். இதை நீங்கள் இந்த இலையை வாயில போட்டு மெண்டுட்டு நீங்கள் ஒரு கை சீனி, வெள்ளை சீனின்னு சொல்கிறோம்ல, அதை வாயில போட்டீங்கன்னா இனிக்கவே இனிக்காது. அப்படி அந்த இனிப்பு சுவையை கட்டுப்படுத்தக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கணையம், கல்லீரல் எல்லாத்தையுமே என்ன பண்ணும்? சமநிலைப்படுத்தி சரியாக இயங்க வைக்கும். நம்ம சர்க்கரை வியாதி குறைக்கிறது இன்னொரு பக்கம் பார்த்துக்கலாம், கணையத்தை சரியாக இயங்க வைக்கும். அதை இப்போ எப்படி எடுக்கணும்னா, காலையில வெறும் வயிற்றுல ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு இலையை தண்ணியில் அலசிட்டு வாயில போட்டு மெண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எந்த இனிப்பு சுவையுமே தெரியாது. உங்களுடைய மாத்திரையும் போடுங்க, அதோட சேர்த்து காலையில ஒரே ஒரு இலை மட்டும் சாப்பிடுங்க. ஒரு மாசம் கழிச்சு உங்களுடைய சுகர் லெவல் செக் பண்ணுங்க. 200 300 இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 100, ஒரு 110 இப்படி குறையும். அதுக்கு பிறகு ரொம்ப குறைஞ்சதுக்கு பிறகு உங்களுடைய மாத்திரையை விடலாமான்னு உங்களுடைய மருத்துவத்தை ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க விடுங்க.